சுகாதாரத்துறையை வந்து இர்ஃபான் அவர்கள் மதிக்காமல் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான பதிலடியும் வந்து இர்ஃபான் அவர்கள் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். இணையதளத்தை ஓப்பன் பண்ணாலே வந்து இர்ஃபானை பற்றி தான் அதிகமாக வந்து பேசப்பட்டு கொண்டு வருகிறது. அதுக்கான மிக முக்கிய காரணம் என்னென்னா, இர்ஃபான் அவர்கள் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து தனக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து ஆனா பெண்ணா அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க. இதில் என்னப்பா தப்பு இருக்குது அப்படிங்கிற கேள்வி வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். இந்தியா சட்டப்படி வந்து தனக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து ஆனா பெண்ணா அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடாது, அதுதான் வந்து இந்திய ரூல்ஸ். ஆனால் வந்து இர்ஃபான் அவர்கள் துபாயில் சென்று அந்த ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து தனக்கு பிறக்க போகிற குழந்தை ஆனா பெண்ணா தெரிந்து கொண்டு அதை வந்து பப்ளிக்காக ரிவீலும் பண்ணியிருக்காங்க. அதே வந்து வீடியோவை எடுத்து யூடியூப் சேனலையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்து பல பேர் வந்து இர்ஃபான் மேலே வந்து இர்ஃபான் மாதிரி வந்து காப்பி அடிக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சுகாதாரத்துறை வந்து அவங்க மீது வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. சுகாதாரத்துறை வந்து ஒரு நோட்டீஸும் அனுப்பியிருக்காங்க. ஆனால் வந்து இர்ஃபான் அவர்கள் அதுக்கு வந்து ரிப்ளை கொடுக்காம இருந்திருக்காங்க. இதுக்கு வந்து ரிப்ளை வந்து இர்ஃபான் வந்து பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. அதான் வந்து சுகாதாரத்துறை அனுப்பின நோட்டீஸ் வந்து எனக்கு வந்து இன்னும் வந்து வரவே இல்லை. ஸோ அவங்க அனுப்பின நோட்டீஸ் வந்து என் கைக்கு வந்தால் நான் கண்டிப்பாக வந்து உடனே ரிப்ளை கொடுப்பேன் அப்படிங்கிற விஷயத்தை இர்ஃபான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இப்போ வந்து இன்டர்நெட்டில் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?